அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆயுத இறக்குமதிகளை வெகுவாக குறைத்து முப்பத்தி ஐயாயிரம் கோடி அளவிற்கு இந்தியா ஆயுத ஏற்றுமதி செய்யும் இந்திய ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பு தகவல். பாதுகாப்பு படைகளுக்கு தேவையான அதிநவீன தளவாட அமைப்புகளின் வடிவமைப்பு, மேம்பாடு, உற்பத்தி உள்நாட்டிற்குள் செய்யப்படுகின்ற போதுதான் ஒரு நாடு உண்மையான சுயசார்பு நாடு என்று கூறப்படும். ஆனால் சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் நிலையில் இந்திய அரசு கடந்த சில ஆண்டுகளாகத்தான் ராணுவ தளவாட உற்பத்தியில் சுயசார்பு நடவடிக்கைகளை வெகுவாக எடுத்து வருகிறது. அந்த வகையில் இப்போது பிரதமர் narendra modi அரசு வலியுறுத்தி வரும் ஆத்ம நிர்பார் பாரத் கொள்கைப்படி அடுத்த நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகளில் இந்திய பாதுகாப்பு படைகள் ஏராளமான உள்நாட்டு தளவாடங்களை கொண்டிருக்கும் என்றும் இவற்றை இந்தியா மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யும் நிலையையும் பார்க்க முடியும் என்றும் இந்திய ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பு கூறியுள்ளது. இப்போது ஒவ்வொரு திட்டத்திலும் தொழில்துறையிலிருந்து வளர்ச்சி மற்றும் உற்பத்தி பங்குதாரரை மத்திய அரசு அழைத்துக் கொண்டிருக்கிறது. ஏவுகணை போன்ற மிக முக்கியமான தயாரிப்பு அமைப்புகளில் கூட தனியார் துறை அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதி நாடுகளில் ஒன்றான இந்தியா அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆயுதங்கள் கொள்முதலுக்காக நூற்று முப்பது பில்லியன் டாலர் செலவிடலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அரசு தற்போது இனிமேல் இறக்குமதியை வெகு சீக்கிரத்தில் குறைத்து அனைத்து தளவாடங்களையும் இந்தியாவிற்குள் மட்டுமே தயாரிக்கும் கொள்கையை கடைபிடிக்கிறது. இதற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட சில தளவாடங்களை இனி இறக்குமதி செய்ய போவதில்லை என்ற பட்டியலை ஏற்கனவே இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது. மேலும் இப்போது பீரங்கிகள், துப்பாக்கிகள் இறக்குமதி பெருமளவில் குறைந்துவிட்ட நிலையில் நவீன துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் சில வகை ஏவுகணைகளையும் ஏற்றுமதி செய்யும் அளவிற்கு இந்தியா தன்னிறைவும் ஆற்றலும் பெற்றுள்ளது. இந்தியாவின் ஆற்றல் வாய்ந்த ஏவுகணையான அக்னி, அதிநவீன ஏவுகணையான பிரமோஸ் வளரும் நாடுகளுக்கும் அண்டை நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யும் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவில் ராணுவ தளவாட உற்பத்தியில் இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர், அதாவது சுமார் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி அளவிற்கு தளவாடங்கள் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் ஐந்து பில்லியன் டாலர் சுமார் முப்பத்தி ஐயாயிரம் கோடி அளவிற்கு இந்திய ராணுவ தளவாடங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய இலக்கும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பு கூறியுள்ளது.